நமது tamil24 cars வலைதளங்கள் அனைத்திலும் பதிவிடப்படும் வீடியோக்கள் வியாபார நோக்கத்திற்காக செய்யப்படும் விளம்பரங்கள் மட்டுமே. மேலும் இந்த வீடியோக்கள் மூலம் தொடரும் எந்த ஒரு நிகழ்வுகளும் உங்கள் தனிப்பட்ட விருப்பத்தின் பேரில் தொடரவும்.
லோடு வண்டியெல்லாம் எப்படி இருக்கும்னா கார் மாதிரி இருக்கும். வேலை பார்த்து தெளிவாக விட்டுருப்பாங்க. அதான் இவங்களோட ஹைலைட்டு. டிப்பராக யூஸ் பண்ணாலும் யூஸ் பண்ணிக்கலாம், நீங்கள் தொட்டி யூஸ் பண்ணாலும் யூஸ் பண்ணிக்கலாம். இந்த இன்ஜினு கியர் பாக்ஸு கிரவுனுக்கு ஒரு வருஷம் வாரண்டி சொல்லி கொடுப்பாங்க. 71,000 கிலோமீட்டர் ஓடி இருக்கு வண்டி. எப்படி இருக்கு தெரியுமா? அப்படி ஒத்த விரல்ட்ட சுத்தலாம். அங்க பாருங்க எப்படி இருக்குன்னு, சும்மா பம்பரமா இருக்கா. நீங்க வண்டியை வந்து பார்த்துட்டு ஏதாவது வேலை இருக்குன்னு சொன்னாலும் முகம் சுளிக்காம செஞ்சு கொடுக்கறதா நம்ம அருப்புக்கோட்டை ஸ்ரீ மஹதி கார்ஸ் சொல்லலாம். ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கான வீடியோவில் நம்ம அருப்புக்கோட்டை ஸ்ரீ மஹதி கார்ஸ் வந்து வந்திருக்கோம். மஹதி கார்ஸ் அப்படின்னு சொன்னாலே உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். அவங்ககிட்ட இன்ட்ரா V30 இருக்கட்டும், பொலேரோ பிக்கப்பா இருக்கட்டும், எல்லாமே தனித்துவமா எடுத்து சேல் பண்ணக்கூடிய ஒரு one of the best dealer அப்படின்னு சொல்லலாம். அண்ட் விருதுநகர்ல ஒரு சூப்பரான இடத்துல, அதுவும் நம்ம அருப்புக்கோட்டையில இப்படி ஒரு ஷாப், அதுவும் பிரம்மாண்டமா ரொம்ப ரொம்ப தெளிவான வண்டி எல்லாமே. இன்னைக்கு நம்ம அவங்க ஷெட்ல வச்சு எடுக்காம நம்ம வந்து டிஃப்ரெண்ட் லொக்கேஷன் வந்து ட்ரை பண்ணிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு இந்த இடத்துல நம்ம வண்டியை இந்த ட்ராக்ல வந்து வண்டியை ஓட்டிலாம் வந்து டெஸ்ட் ட்ரைவ் பண்ணி பார்த்தலாம். ஒரு சில வண்டியை எக்ஸ்பிளனேஷன் சொல்லியிருக்கேன். ஏன்னா இது இவ்வளோ நாளும் நம்ம அந்த லிட்டில் சின்ன கிரவுண்டுக்குள்ளே வச்சு காமிச்சிட்டு இருந்தோம். ஸோ இன்னைக்கு இந்த ட்ராக், இந்த ரோடு பார்த்தீங்கன்னா, ஸோ இது டைரக்டா தூத்துக்குடி ஹைவேஸ்ல இருந்து மதுரை ஹைவேஸ் எனக்கூடிய ஒரு ரோடு நம்ம அருப்புக்கோட்டையை டச் பண்ணி போகுது. இடையில இப்போ இந்த சென்ட்ரு லொக்கேஷன் பார்த்தீங்கன்னா சென்டரா இருக்கிறது வந்து விருதுநகர் டு அருப்புக்கோட்டை ரோடு. ஸோ இதெல்லாம் தாண்டி டைரக்டா மதுரை போகக்கூடிய ரோடு வேலை நடந்துட்டு இருக்கு. இந்த ஹைவேஸ் ரோட்ல தான் இன்னைக்கு வந்து ரிவ்யூ எடுக்க போறேன் அப்படின்னு சொல்லிட்டு மஹதி கார்ஸ் அண்ணாட்ட கால் பண்ணேன். அவங்க கேட்டது என்ன சொன்னாப்லன்னா, ஃபர்ஸ்ட் வண்டி நான் வெளியே நிற்கிறேன், நான் வண்டி பார்க்க வந்துட்டேன், நீங்க போங்க ஆஃபீஸ் போங்க, ஒரு 2 வண்டி தான் இருக்கு அப்படின்னாப்ல. திரும்பி பார்த்தோம் ஒரு 3 வண்டி இருந்துச்சு. சரி 3 வண்டியை நம்ம ரிவ்யூ பண்ணிடலாம். இப்போ இதுல உங்களுக்கு 2 வண்டி இருக்கும், ஆனால் 3 வண்டி இன்னைக்கு அப்டேட்ல பார்க்க போறோம். 2 பிக்கப்பு, ஒரு இன்ட்ரா V30, இன்னொரு பிக்கப்பு வேலை நடந்துட்டு இருக்கு. 2023 மாடலு, நம்பர் ஆஃப் ஓனர், ஒரே ஓனர் கண்டிஷனில் வெறும் 25,000 கிலோமீட்டர் கம்பெனி சர்வீஸோட இருக்கக்கூடிய வண்டி. அந்த வண்டி தொட்டிலாம் போட்டுட்டு இருக்காங்க. உங்களுக்கு என்ன டைப் ஆஃப் தொட்டி வேணும்னாலும் நீங்கள் மதுரையில் டேரெக்டாக வேலை நடக்கிற இடத்துக்கு போயே நீங்கள் வந்து சொல்லிக்கலாம். ஸோ சொல்லி உங்களுக்கு என்ன தேவையோ அதை வந்து பூர்த்தி பண்ணுறதா என்றைக்குமே கார்த்திக் அண்ணாவோட நோக்கம் அப்படின்னு இருக்காப்ல. ஸோ அந்த வண்டி வேணும்னாலும் கான்டாக்ட் பண்ணிக்கோங்க. இப்போ இந்த வண்டியெல்லாம் நம்ம செப்பரேட்டாக அந்த ட்ராக்ல வந்து நம்ம வந்து டிரைவ் பண்ணி காமிக்க போகிறோம். இந்த ரோட்டில் எப்படி இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு பார்க்க போகிறோம். அண்ட் பட்ஜெட் சொல்ல போகிறோம். அண்ட் எப்பவும் போல் இன்ஜின் கியர் பாக்ஸ் கிரவுண்டுக்கு அவங்க எப்பவும் போல் வாரண்டி கேரண்டி கண்டிப்பாக உண்டுங்க. நீங்கள் வண்டி இங்கே வந்து வாங்கணுங்கிற அவசியம் இல்லை. ஒன்ஸ் நீங்கள் லோடு வண்டி தேடி இருக்கீங்களா, டேரெக்டாக ஒரே ஒரு நேரம் மஹதி கார்ஸை விசிட் பண்ணிவிட்டு நீங்கள் மற்ற ஷாப் போங்க, வந்து பாருங்கள். வண்டி லோடு வண்டியெல்லாம் எப்படி இருக்கும்னா கார் மாதிரி இருக்கும். வேலை பார்த்து தெளிவாக விட்டுருப்பாங்க. அதான் இவங்களோட ஹைலைட்டு. இன்ஜின் சும்மா பக்காவாக இருக்கும். ஸோ வண்டி வேணும்னா தாராளமாக நேரில் விசிட் பண்ணிக்கோங்க. இப்போ என்னென்ன வண்டி இருக்குன்னு சொல்லிட்டு செப்பரேட்டாக பார்த்து தெரிஞ்சுக்கலாமா? வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். மஹதி கார்ஸில் நம்ம வீடியோ எடுக்க இப்போ லொக்கேஷன் ஜஸ்ட் ஒரு பைபாஸ் வந்து போட்டுருக்கேன். அந்த பைபாஸ் கொண்டு வந்தாச்சு. வண்டியை சும்மா வேற லெவலில் ரிவ்யூ பண்ணி பார்க்க போகிறோம். இந்த வண்டியோட மாடல் பார்த்தீங்க அப்படின்னா 2020 மாடல் பொலேரோ பிக்கப்பு 1.3. வண்டியோட அவுட்லுக்லாம் பாருங்க, ரொம்ப தெளிவாக இருக்கும். தொட்டி புது தொட்டி, சைடு ஆங்கிள் புது தொட்டி. ஏன்னா மஹதி கார்ஸ் பொறுத்த அளவுக்கு தொட்டி இந்த மாதிரி விஷயத்துல வந்து காம்ப்ரமைஸே ஆக மாட்டாங்க. புது தொட்டியை போட்டு வண்டியை நிப்பாட்டியாச்சு. 2 வருஷம் எஃப்சி, 1 வருஷம் இன்சூரன்ஸ் லைவாக இருக்கு. அவுட்லுக்லாம் பாருங்க, தெளிவாக இருக்கும். ஸ்டெப்னிலாம் ஃபுல் கண்டிஷன்ல இருக்கு. வண்டி சும்மா ஜம்முன்னு இருக்கும். உள்ள அப்படி தொட்டி காமிப்பாங்க பாருங்க. தொட்டி உள்ள பாருங்க எப்படி இருக்குன்னு, தெளிவா இருக்கும். அப்படி ஹைட் ஏத்தி வெறப்பா வண்டி எப்படி ஜம்மு நிக்குன்னு பாருங்க. ஒரே ஓனர் தான், சிங்கிள் ஓனரு. வெறும் 71,000 கிலோமீட்டர் ஓடின வண்டி. இன்ஜின், கியர் பாக்ஸ், கிரவுண்டு இது எல்லாத்துக்குமே வேரண்டி கேரண்டி எப்பவுமே மஹதி கார்ஸ்ல உண்டு. பிக்கப்புனாலே மஹதி கார்ஸ் தான். உள்ளெல்லாம் பாருங்க எப்படி இருக்குன்னு, சேஸெல்லாம் பாருங்க எவ்வளவு சுத்தமா இருக்குன்னு, ஒரிஜினாலிட்டியா இருக்கும். அப்படி ஹைட் ஏற்றி ஜம்முன்னு நிற்கும். கேபின் சைடை பாருங்க, கார் மாதிரி இருக்கும். வெறும் 71,000 கிலோமீட்டர், கம்பெனி சர்வீஸ் தான். டயரை பொறுத்தளவுக்கு 4 டயருமே புது டயர் தான். 2 டயர் பேக்கில் புதுசு போட்டாச்சு. ஃப்ரண்ட் 2 டயர் வாங்கி வச்சிருக்காங்க. ஃப்ரண்டில் 2 டயர் போட்டே கையில் கொடுத்துருவாங்க. ரேட்டு 7,80,000 ரூபா. உங்களுக்கு சிவில் ஸ்கோர், சொந்த வீடு இந்த மாதிரிலாம் சரியா இருந்துச்சு அப்படின்னா 6 லட்ச ரூபாயில இருந்து 6.5 லட்ச ரூபா வரைக்கும் லோனு கம்பல்சரி வாங்கி கொடுத்துருவாங்க. வண்டியை மிஸ் பண்ணிடாதீங்க. வண்டியை இப்போ ஒரு அப்படியே டிரைவ் பண்ணி காமிக்கிற பாருங்க எப்படி இருக்குன்னு. 71,000 கிலோமீட்டர் ஓடி இருக்கு. வண்டி எப்படி இருக்கு தெரியுமா? பாருங்க, நாம தாங்க கிங்கு. வண்டி சும்மா தேரு மாதிரி இருக்கு. ஒரு பிக்கப் தான் இருக்கான்னு கேட்டா அப்படி கிடையாது, பிக்கப் நிறைய இருக்கு. இப்போ 2023 மாடலு மதுரையில பாடி கட்ட விட்டுருக்காங்க. இதே மாதிரி பாடி கட்டி வந்துடும். இல்லை எனக்கு வேற மாதிரி எனக்கு பாடி ஆல்ட்ரேஷன் வேணும்னாலும் நீங்க தாராளமா மஹதி கார்ஸ்ல சொன்னீங்கன்னா அவங்க உங்களுக்காக அதே மாதிரி நீங்க வண்டி வேலை நடக்க இடத்துல போயிட்டு பார்த்து உங்களுக்கு என்ன தேவையோ நீங்க வேலையை சொல்லி வந்து பாத்துக்கலாம். அதுவும் 2023 சிங்கிள் ஓனர் கண்டிஷன்ல இருக்க அந்த வண்டி வெறும் 25,000 கிலோமீட்டர் ஓடின வண்டி. இன்னைக்கு புது வண்டியோட ரேட்டு 12,80,000 ரூபா. ஆன் ரோடு பிரைஸ் 12,80,000 ரூபா வருது. அவங்க கேட்குற ரேட்டு பார்த்தீங்கன்னா வெறும் 9.25 லட்ச ரூபா தான். 9,25,000 ரூபா தான். இதுவும் ஃபிக்ஸ்டு பிரைஸ் கிடையாது. சிவில் ஸ்கோர்லாம் கரெக்டாக இருக்கும் பட்சத்தில் 7 to 7,000 ரூபா வரைக்கும் லோனே பண்ணிக்கலாம். வண்டியை மிஸ் பண்ணிடாதீங்க. இப்போ நீங்கள் பார்க்குற வண்டி டாடா இன்ட்ரா V30. V30ல அதுவும் இது வந்து ஆடு ப்ளூ வரும் பார்த்தீங்களா? ஆடு ப்ளூ வராது இதில். ஸோ ஒரு சூப்பரான வண்டி. முக்கியமாக டிப்பரு டபுள் ஜாக்கி வண்டி. சேஸ் நல்லா கனமாக போட்டிருக்காங்க.
கீழே சேஸை பார்த்தாலே தெரிஞ்சிருக்கும் உங்களுக்கு. சேஸு அதுக்கு மேலே ஒரு ஃபிட்டடு சேஸு, ரெண்டு சேஸு. அப்போ அப்படி இருக்கும்போது உங்களுக்கு வந்து இதை நீங்கள் டிப்பர் நீங்கள் வந்து கணக்கில் வச்சு நீங்கள் டிப்பருக்கு யூஸ் பண்ணாலும் யூஸ் பண்ணிக்கலாம். இல்லை நான் வந்து இதை வந்து தொட்டியாக வச்சு உள்ள லோடு ஏற்றிக்கிற போகிறேன் பண்ணாலும் ஏற்றிக்கலாம். ஏன்னா உங்களுக்கு அந்த அளவுக்கு கீழே சேஸை வந்து ஜம்முன்னு ஏற்றியாச்சு. 2020 மாடல், 2 ஓனர். தொட்டியை பாருங்க, தெளிவாக இருக்கும். நீங்கள் டிப்பராக யூஸ் பண்ணுறவங்களுக்கும் நல்ல வண்டி. இல்லை நான் வந்து இப்படி யூஸ் பண்ண போகிறப்பனாலும் யூஸ் பண்ணிக்கலாம். இங்கே பாருங்க, இதுலையுமே உங்களுக்கு அப்படி ஓப்பன் பண்ணதுக்கு பாருங்க, அவ்வளோதான், ஜம்முன்னு ஓப்பன் பண்ணி விட்டாச்சு. தொட்டியாக யூஸ் பண்ணதுக்கும் தொட்டியாக யூஸ் பண்ணிக்கலாம். 2020 மாடல், 2 ஓனரு. வண்டி அப்படியே உள்ள இன்ஜின்லாம் காமிக்கிறேன். இந்த வண்டிக்கும் சரி, நம்ம எப்படியும் இவங்ககிட்ட எப்படியும் எப்போ வந்தாலும் சரி, எப்படியும் ஒரு வந்து இந்த மாதிரி வந்து டிப்பர் வந்து இருக்கும். டபுள் சாக்கி கொண்ட டிப்பரு. அது எல்லாம் நான் உங்களுக்கு வந்து அடுத்து வந்து அப்படியே காமிக்கிறேன். உள்ளே பாருங்க, கேபின் சைட்லாம் சுத்தமாக இருக்கும். இந்த டாடா இன்ட்ராவில் ஒரு ஹைலைட் என்னன்னா, அப்படி ஒத்த விரல்ட்ட சுத்தலாம். அங்கே பாருங்க எப்படி இருக்குன்னு, சும்மா பம்பரமா இருக்கா? அதான் இதுல இருக்க ஹைலைட்டு. டிப்பரு அப்படி தூக்கி காமிக்கிற பாருங்க எப்படி இருக்குன்னு. அப்படியே ஒன் டச் ப்ரெஸ்ல எப்படி அப்படி ஓப்பன் ஆகுதுன்னு பாருங்க. ஏன்னா டபுள் ஜாக்கி உங்களுக்கு உள்ள ஜம்முன்னு தூக்குதா. ஸோ இந்த வண்டிக்கான ரேட்டு பார்த்தீங்க அப்படின்னா 6,80,000 ரூபா மட்டும் தான் கோட் பண்ணுறாங்க. ரேட்டு வந்து ஃபிக்ஸ்டு ப்ரைஸ் கிடையாது. டிப்பரு முக்கியமாக டிப்பராக யூஸ் பண்ணாலும் யூஸ் பண்ணிக்கலாம், நீங்கள் தொட்டி யூஸ் பண்ணாலும் யூஸ் பண்ணிக்கலாம். இன்ட்ரா V30 யாராச்சும் உங்கள் நண்பர்கள் தேடிட்டு இருந்தால் மஸ்ட்டாக வந்து இந்த வண்டியை ட்ரை பண்ணுங்க. வண்டி எவ்வளோ ஸ்மூத்தாக இறங்குது பாருங்க. வண்டி இன்ஜினுமே அப்படி ஒரு குழந்த மாதிரி இருக்குது. நம்ம டிரைவ் பண்ணிட்டு வந்துருந்தோம், செம்மையான எக்ஸ்பீரியன்ஸ் சொல்லுவேன். இப்போ கூட உங்களுக்கு ஒரு டிரைவிங் மட்டும் ட்ரையல் மட்டும் காமிக்கிற பாருங்க எப்படி இருக்குன்னு. அப்படியே உள்ளே இறங்க, வண்டிக்குள்ள இறங்க, நம்ம அப்படியே ட்ரையல் போகலாம். வண்டி டிரைவ் பண்றதுக்கு எப்படி இருக்கு தெரியல, இங்க பாருங்க. சொன்னா நம்ப மாட்டீங்க, செம்மையா இருக்குங்க. இங்க பாருங்க, சும்மா சீறி பாயுதுன்னு சொல்லலாம். அப்படியே கார் மாதிரி ஃப்ரண்ட்ல காமிங்க, அப்படி கார் மாதிரி புகுந்து விளாடலாம் போல. பாருங்க, சும்மா தரமா இருக்கு வண்டி. இந்த வண்டி யாரு ஃபர்ஸ்ட் முந்தாங்களோ அவங்களுக்கு தான் வண்டி. வண்டிக்கு ரேட்டு ஹைலைட்டு 6,80,000 ரூபா மட்டும். ஃபைனான்ஸ் வேணுமா? நம்ம அருப்புக்கோட்டை மஹதி கார்ஸ் பொறுத்தளவுக்கு finance facility all over Tamil Nadu அவங்களே பண்ணி கொடுத்துருவாங்க. இன்னொன்னு இன்ஜினு கியர் பாக்ஸ் கிரவுனுக்கு ஒரு வருஷம் வாரண்டி சொல்லி கொடுப்பாங்க. அங்க பாருங்க, அடுத்து தேர் எப்படி வருது பாருங்க. அடுத்து அப்படியே தேரை காமிக்க பாருங்க, தேர் எப்படி வருது பாருங்க.
அந்த தேர் எப்படி போய் ஏறுதுன்னு மட்டும் பாருங்க. அடுத்த தேர் வருது பாருங்க. நம்ம திருச்செந்தூர் முருகன் எப்படி வருது பாருங்க, சும்மா ஜம்முன்னு. அடுத்து நம்ம இந்த வண்டி தான் பார்க்க போறோம். மேற்கட்டு வண்டி, 2022 மாடலு, மேற்கட்டு வண்டி, பிக்கப்பு 1.4 மேற்கட்டு வண்டி. வண்டி 70,000 கிலோமீட்டர் ஓடி இருக்கு. வண்டி பாடியை பாருங்க, சுத்தமா இருக்கும். 4 டயர் புது டயர் போட்டு தந்துருவாங்க. இப்போ நம்ம அர்ஜென்டா வீடியோ எடுக்க வந்தனால 4 டயர் அப்படியே வழுக்கட்டா தான் இருக்கும். ஆனா 4 டயர் போட்டு தந்துருவாங்க. வண்டியை மிஸ் பண்ணிடுறாங்க. அவுட்லுக்கை பாருங்க, சும்மா தெளிவா இருக்கும். தொட்டி புது தொட்டி, தொட்டி புது தொட்டி. அதுவும் மதுரையில பாடி கட்டின வண்டி. தொட்டியெல்லாம் பாருங்க, சும்மா ஜம்முன்னு இருக்கும். மேற்கட்டு வண்டி அப்படி வெறப்பு ஏத்தி எப்படி ஜம்மு நிக்குன்னு பாருங்க. மகதி காசுல லோடு வண்டி வாங்கினா கண்ணை மூடிட்டு வந்து வண்டி வந்து வாங்கிடலாம். ஏன்னா அந்த மாதிரி தான் அவங்க வந்து பார்த்து பார்த்து பண்ணியிருப்பாங்க. சேசெல்லாம் பாருங்க எப்படி இருக்குன்னு, சும்மா ஹைட் ஏத்தி ஜம்முன்னு இருக்கா. உள்ள கேபின் சைட்லாம் பாருங்க, உள்ள அப்படி கேபின் சைடு பாருங்க எப்படி இருக்குன்னு. ரேட்டும் ஒரு சூப்பரான ரேட்டுக்கு. இந்த 1.4 பிக்கப்புக்கு அவங்க கேட்குற ப்ரைஸ் 8,25,000 ரூபா கேட்குறாங்க. இது வந்து ஃபிக்ஸ்டு ப்ரைஸ்ல 7 to 7.50 வரைக்கும் லோன் எங்க இருந்தாலும் பண்ணி கொடுத்துருவாங்க. வண்டி சும்மா தரமா இருக்கும். லோடு வண்டி வாங்குற மாதிரி ஐடியால இருக்கீங்க அப்படின்னா நீங்க வண்டியே வாங்க வேண்டாம். டேரக்டா அருப்புக்கோட்டை மஹதி கார்ஸ்ல கார்த்திக் அண்ணாவை ஒன்ஸ் விசிட் பண்ணுங்க. அவன் வண்டி எப்படி வச்சிருக்காங்கன்னு தெரியும். இப்போ 4 டயர் வழுக்கே தான் இருக்கு. 4 டயர் புது டயர் போட்டு தந்துருவாங்க. இந்த மாதிரி தான் நீங்க வண்டியை வந்து பார்த்துட்டு ஏதாவது வேலை இருக்குன்னு சொன்னாலும் முகம் சுளிக்காம செஞ்சு கொடுக்குறதா நம்ம அருப்புக்கோட்டை ஸ்ரீ மஹதி கார்ஸ் சொல்லலாம். ஸோ வண்டி லோடு வண்டி எடுக்கிற ஐடியா இருந்துச்சுன்னா டேரெக்டாக கிளம்பி வந்துருங்க. ரேட்டு 8,25,000, ஃபைனான்ஸ் 7 to 7.50 வரைக்கும் தாராளமாக வாங்கி கொடுத்துடலாம். வீடியோ ஃபுல்லாக பார்த்துருப்பீங்கன்னு நினைக்கிறேன். இந்த டிப்பர்லாம் எனக்கு ரொம்ப ரொம்ப பிடிச்சிருக்குங்க. வண்டி இன்ட்ரா V30 சொல்லவா வேணும், அப்படி ஒத்த விரல் நுனியில சுத்தலாம் போல அப்படி இருந்துச்சு வண்டி. டிப்பரை பாருங்க, அதுவும் டபுள் ஜாக்கியோட. நீங்க டிப்பரானாலும் யூஸ் பண்ணிக்கலாம், இல்லை அப்படின்னா நீங்க வந்து தொட்டி மாதிரி யூஸ் பண்ணா கூட யூஸ் பண்ணிக்கலாம். ஸோ ஒரு மல்டி பர்பஸ் யூஸ் பண்ணிக்கலாம் அப்படிங்கிற வண்டி தான். பிக்கப் சொல்லவே வேண்டாம், இன்ட்ரா வச்சிருக்கவங்ககிட்ட கேட்டு தெரிஞ்சுக்கோங்க வண்டி எப்படி நிற்கி பார்த்தீங்களா. ஸோ இந்த வீடியோ கண்டிப்பாக உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். யூஸ்ஃபுல்லாக இருந்தால் லைக் பண்ணுங்க, நிறைய பேருக்கு ஷேர் பண்ணுங்க. அருப்புக்கோட்டை மகதி கார்ஸோட அடுத்தடுத்த ரிவ்யூஸ் தெரியும்னா நம்ம சேனலை ஃபாலோ பண்ணிட்டே இருங்க. அடுத்து பெரிய லாட் நிறைய வண்டிகள் எல்லாமே வந்துட்டு இருக்குன்னாப்ல, அதை எல்லாத்தையும் நீங்கள் பார்க்கணும்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சிருந்தா தான் முடியும். மீண்டும் ஒரு சந்திப்போம். நன்றி.